salangaioli serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரத்சந்திரா சோபா சந்திராவோட ஃபோட்டோ முன்னாடி நின்று பூமியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை அபூர்வா பார்த்ததுமே அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போது அவருக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாம பூமியை எப்படியாவது போக விடாமல் தடுக்கலாம். அதே மாதிரி அந்த ககன் பூமியை தேடி வந்தா அவனை வழியிலே தடுத்து நிறுத்தி உனக்கு எப்பவுமே பூமி கிடைக்க மாட்டான்னு சொல்லி அவனை மேலே அனுப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது கேட்டதுமே சரத்சந்திரா வந்துட்டு பூமியை நாம அப்படி கட்டி போடுறதுனால நாம அவ மேல அன்பா இருக்கிறதா அவ நினைக்க மாட்டான், கண்டிப்பா நாம பண்றதெல்லாம் அவளுக்கு வெறுப்பாவும் கோவமுமா தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ நீங்க என்னதான் பண்ணலான்னு சொல்றீங்க, அவன் அப்படியே வந்து கூட்டிட்டு போட்டோன்னு விட்டுடலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, இல்ல நான் தான் சொன்னேன்ல, வரேன்னு சொல்றது வேற, அவன் கூட போறது வேற, என்னோட பொண்ணு அப்படி போவான்னு எனக்கு தோணல, எனக்கு போக மாட்டான்னு நம்பிக்கை இருக்கு, பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதே டைமுக்கு கரெக்டா பூமியும் வந்து பேக் எல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில வந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. கரெக்டா ககனும் வராங்க. இதை வந்து சரத்சந்திரா வந்து பாக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அபூர்வா அங்க வராங்க. அபூர்வா அதை பார்த்ததுமே வந்துட்டு சரத்சந்திரா கையில துப்பாக்கி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, மாமா என்ன இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவனை ஷூட் பண்ணுங்க, அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கன் எடுத்துட்டு வந்து கையில கொடுத்ததுமே அவரும் குறி பார்த்து கரெக்டா ககனுக்கு நேராக வச்சுக்கிட்டு இருக்காரு. ககன் பூமியோட பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு காருக்குள்ள போட்டுட்டு டோரை ஓப்பன் பண்ணி பூமியை காருக்குள்ள ஏற சொல்லி சொல்றாங்க. பூமியும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சரத்சந்திரா கரெக்டா ககனை பார்த்து ஷூட் பண்ணலான்னு வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டா ஷூட் பண்ணலான்னு அவர் நினைக்கும் போது அந்த சமயத்துல பூமி அந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. உடனே ககனுக்கு ஒண்ணுமே புரியல. பூமி என்ன பண்ற நீ, காருக்குள்ள ஏறு அப்படின்னு வந்து சொல்ல, பூமி வந்துட்டு நான் வரல அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன சொல்ற நீ, திரும்பவும் என்ன நீ இந்த மாதிரி பண்ணாத, என்னை நீ ரொம்ப வந்து அவமானப்படுத்துற அப்படின்னு வந்து சொல்ல, அப்போ பூமி வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னால என்னோட அப்பாவை விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ககன் வந்துட்டு, என்ன சொல்ற பூமி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற நீ, வரேன்னு சொல்லிட்டு நீங்க தான் என்னோட உலகம், உங்க கூட தான் வாழணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ வந்து நீ வரமாட்டேன்னு சொல்றியே, இது சரியில்லை, நாம ரொம்ப தூரம் போகணும், தயவு செஞ்சு ஏறு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்படி பூமி வந்து வரமாட்டேன்னு சொன்னதுமே ஒரு துப்பாக்கி கீழே இறக்கிடுவாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போ ககன் வந்து சொல்றாரு, இங்க பாரு பூமி, உன்னோட அப்பாக்காக நீ பாக்குற, ஆனா என்னோட அம்மாவும் எனக்கு உயிர் தான், ஆனா அவங்க கிட்ட நான் எதையும் சொல்லாம எதுவும் பேசிக்காம நான் வந்து உனக்காக வந்திருக்கேன், நான் வரலையா உனக்காக அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போதான் பூமி வந்து சொல்றாங்க, நீங்க எப்பவும் உங்க அம்மா கூட வந்து இருக்கீங்க, கஷ்டமோ நஷ்டமோ உங்க அம்மா உங்க கூட இருக்காங்க, ஆனா நான் என்னோட அப்பாவை தேடி வந்தேன், இப்பதான் அவருக்கு நான் தான் அவரோட பொண்ணு அப்படின்ற விஷயமே தெரிஞ்சிருக்கு, இப்ப நான் அவரை கஷ்டப்படுத்திட்டு அவரை இப்படி தனியா விட்டுட்டு வர முடியுமா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
உடனே வந்துட்டு ககனுக்கு பயங்கரமா கோவம் வருது. இனி நீ எதுவுமே வந்து பேசக்கூடாது, நான் எப்பவும் கேட்குற கேள்வி தான் இப்பவும் கேட்குறேன். ஒன்று உன்னோட அப்பாவை நீ செலக்ட் பண்ணணும், இல்லை என்ன நீ வந்து தேர்ந்தெடுக்கணும். ரெண்டு பேர்ல யாரை நீ தேர்ந்தெடுக்க போற, உன்னோட அப்பாவா நானா, பதில் சொல்லு ஒழுங்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே பூமிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உனக்கு உன்னோட அப்பா வேணுமா இல்லை நான் வேணுமா, இதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே பூமி என்னோட அப்பான்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. இதை பார்த்ததுமே சரத்சந்திராவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அபூர்வாக்கு ஒரு பக்கம் என்ன பண்றதுனே புரியல. உடனே ககன் வந்து என்ன பண்றாருன்னா, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதுவே நாம வந்து ரெண்டு பேரும் பாத்துக்கிறது கடைசியா இருக்கும். இனிமே எப்பவும் தெரிஞ்சோ தெரியாமலோ கூட உன்னை நான் பாத்துடக்கூடாது, நாம ரெண்டு பேரும் சந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ககன் அங்கிருந்து ரொம்ப கோவமா வந்துட்டு அங்கிருந்து கார் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. பூமி அப்படியே அழுதுகிட்டே வந்து அங்க வெளியில இருப்பாங்க. அப்ப சரத்சந்திரா வந்துட்டு பூமி கிட்ட வந்து நிக்கிறாங்க. அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு பூமி பயங்கரமா வந்து அழுவாங்க. ககன் ஒரு பக்கம் ரொம்ப கோவமா நேரா பாருக்கு போயிட்டு அவரால் குடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து அந்த எடுத்துட்டு வர சொல்லி பயங்கரமா வந்து விடாம குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு வாமிட் வரும், ஆனா அதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பயங்கரமா வந்து குடிப்பாரு பூமி இப்படி பண்ணதுனால. இன்னொரு பக்கம் சரத்சந்திரா பூமி கிட்ட வந்து பேசுறாங்க. பூமி, இந்த மாதிரி நீ போக போற அப்படின்னு எனக்கு முன்னாடியே தெரியும், முன்னாடியே சொல்லி என்னால தடுத்திருக்க முடியும். ஆனா நான் அப்படி எல்லாம் பண்ணல, நீ என் மேல அன்பு வச்சிருக்க, நீ போக மாட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து மனசுல பயத்தோட நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி நீ போகல, நான் தான் வேணும்னு சொல்லி நீ நின்னுட்ட. இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னை வந்து நான் வந்து தடுக்கிற உரிமை எனக்கு கிடையாது, நான் உன்னை வளர்க்கவும் இல்லை. உன்னோட அம்மா தான் உனக்காக 2 முறை உயிரை விட்டுருக்கா. ஒரு முறை குழந்தை பெற்றெடுக்கும் போது, இன்னொரு முறை உன்னை வந்துட்டு அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தி அவ உயிரை விட்டுருக்கா. அவ அந்த இடத்துல இருந்து உன்னை வந்து போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா உனக்காக நான் எதுவுமே பண்ணல, எனக்கு அந்த உரிமை கிடையாது, அதனால தான் நான் எதுவுமே சொல்லல. இப்போ நான் வந்து உனக்கிட்ட வந்து கேட்குறேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அவனை தவிர வேற என்ன வேணுமோ கேளு, நான் உனக்காக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே பூமி வந்து சொல்லிடுவாங்க, இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களை நல்லபடியா பார்த்துக்கிட்டு உங்க கூடவே இருந்துட்டாலே போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. பூமி அப்படி சொன்னதுமே வந்துட்டு அவருக்கு சரத்சந்திராவுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே நேரா வராரு. அபூர்வா ஒரு பக்கம் டென்ஷனா இருக்கு. அப்போ அபூர்வா வந்துட்டு சரத்சந்திரா கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, அதான் பூமி போகலையே, நீங்க நினைச்ச மாதிரி தான் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ சரத்சந்திரா வந்து சொல்றாங்க, இல்ல பூமியோட காதலுக்கு நானே எதிரி ஆயிட்டேன், அவளோட காதல் கதையில நான் தான் வில்லனே, இப்படியெல்லாம் பண்ணிட்டு அவ மனசுல என்ன நினைப்பா, என் மேல அவளுக்கு வெறுப்பு தான் வரும், அவளோட காதலுக்கு நான் தான் தடையா இருந்துட்டேன் அப்படின்னு வந்து அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அவளுக்கு நல்லாவே தெரியுது தன்னோட காதலுக்கு தியாகம் பண்ணதுக்கு காரணமே தன்னோட அப்பா தான் அப்படின்னு அவ மனசுல இருக்கு. அந்த வேதனையும் வலியும் அவளுக்கு வந்து இருக்கு. தான் காதலிச்சவன் தன்னை விட்டு ரொம்ப தூரமா போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப ஃபீல் பண்றா. இப்படி அவளோட சந்தோஷத்துக்கு நான் தடையா இருந்துட்டேனே, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் உயிர் இப்போ நின்றுட்டா கூட பரவாயில்லைன்னு தோணுது. பூமி வந்து ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு சரத்சந்திரா பூமியை நினைச்சு ஃபீல் பண்ணி அபூர்வா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. சரத்சந்திரா ரொம்பவே வந்துட்டு பூமியை நினைச்சு கவலைப்படுவாங்க. இன்னொரு பக்கம் ககன் வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு பயங்கரமா வந்து குடிச்சிட்டு இருப்பாரு. எடுத்துட்டு வர சொல்லி குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு ஸ்டேஜ்ல அங்கிருந்து வெளியில வராரு. மறுநாள் காலையில சாரதா வந்துட்டு பாக்குறாங்க. மேல வந்து பார்க்கும்போது ககனோட கார் வந்துட்டு டோர் ஓப்பன் ஆயிட்டு ககன் அப்படியே வெளியில அப்படியே தலையை சாய்ச்சிக்கிட்டு படுத்துட்டு இருப்பாரு. ககனை பார்த்ததுமே வந்துட்டு சாரதாக்கு என்ன பண்றதுனே தெரியாது. செரியும் அங்க இருப்பாங்க. நேரா ஓடி வந்து ககனை வந்து பிடிச்சி தண்ணி தெளிச்சு எழுப்பி கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுமே ககன் வந்துட்டு பயங்கரமா தலைவலிக்குது, காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை குடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு சாரதா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ககன்னா, ஏன் நீ இப்படி இருக்க, நீ ஏதோ கேம்புக்கு தானே போறேன்னு சொன்ன, எதுக்காக நீ இப்படி இருக்க அப்படின்னு கேட்க அப்போ ககன் வந்துட்டு இல்லைம்மா, நானும் பூமியும் தூரமா போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் கிளம்புனேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னடா சொல்ற, நீ எதுக்காக அப்படியெல்லாம் போய் கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னோட கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும், எவ்வளோ பிரம்மாண்டமா நடத்தணும்னு நான்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்காக அப்படியெல்லாம் யோசிச்ச அப்படின்னு கேட்க, நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, எங்களோட கல்யாணம் அப்படி நடக்கணும்னு தான் ஆசை, ஆனா ஒவ்வொரு முறையும் ஏதாவது பிளான் பண்ணும்போது ஏதாவது தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, அதனாலதான் எங்கேயாவது தூரமா போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாரதா வந்துட்டு நீ பூமியை கூட்டிட்டு வந்திருந்தா கூட, அப்படி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே அப்படின்னு சொல்ல, அதாம்மா பூமி இந்த முறையும் அவளோட வாக்கை மீறிட்டாமா, அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாமா, அவளுக்கு அவளோட அப்பா தான் முக்கியம்னு சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிட்டாமா அப்படின்னு சொல்றாங்க. அதை நினைச்சு ககன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரியுதுமா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் வந்து அந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டா அந்த குடும்பத்தை இந்த சொசைட்டி எப்படி பாக்குதுன்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த சொசைட்டி மட்டும் இல்லை, ஒரு லவ் பண்ற பொண்ணு கூட அந்த அளவுக்கு கேவலமா தான் பாக்குறாங்க. இந்த வீட்டுக்கு மருமகளா வரத்துக்கு அவங்களுக்கு ஓகே இல்லை, லவ்னா ஓகே, ஆனா இந்த வீட்டுக்கு மருமகளா வரத்துக்கு அவங்களுக்கு சம்மதம் இல்லை. இப்போ எனக்கு புரிஞ்சுதுமா, நான் ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனா நான் ஒண்ணுமே கிடையாதுமா, நான் ஒரு ஜீரோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்படியெல்லாம் ககன் பேசினதுமே வந்துட்டு சாரதா ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. நீ ஏன்டா இப்படியெல்லாம் நினைக்கிற, எங்களை பொறுத்த வரைக்கும் நீ எப்பவுமே ஹீரோ தான் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் ஜீரோ தாம்மா, நான் அதுக்கும் கீழம்மா, ஒண்ணுமே கிடையாது நான் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே வந்து மேலே போயிடுவாங்க. செர்ரிக்கு இதெல்லாம் பார்த்ததுமே பூமி மேல பயங்கரமா வந்து கோவம் வருது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.